எஸ், இங்க அந்த நபர் ஒவ்வொரு டைமும் ஹண்டிங் ஆனது வரும்போது அனிமலோட சவுண்ட் ஆனது கேட்கறது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு வந்து இருக்காரு. அனிமல் சவுண்டு கேட்ட அடுத்த செகண்டே கண்ணை பார்த்து என்ன தூக்கி அந்த அனிமலை நோக்கி வந்து நிப்பாட்டுறாரு. இப்ப அவருக்கு முன்னாடி ஒரு புலி ஒண்ணு நின்னுட்டு இருக்கு. பட் அவர் அந்த புலியை சுடுறதுக்காக ரொம்பவே யோசிச்சுட்டு வந்திருக்காரு. ஏன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி பார்த்தா ரெண்டு குட்டிங்க வந்து ஓடி வந்துட்டு இருக்கு. பட் அந்த புலியானது இவரை அட்டாக் பண்ணாம அங்கிருந்து போயின்னு பார்த்தா திடீர்னு அந்த புலியானது பார்த்தீங்கன்னா இவரை அட்டாக் பண்றதுக்காக தாவுது. இவருக்கு வேற வழி இல்லாம அந்த புலியை சுட வேண்டிய நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறாரு. இப்போ சுட்டதுக்கு அப்புறமா அந்த புலி பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாம அமைதியா வந்து நின்னுட்டு இருக்கு. இவர் அதை விட்டுலாம் நினைக்கும் போது சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் அந்த புலியை ஷூட் பண்ணி கொலை பண்ண வந்து செஞ்சிடறாரு. இப்ப அந்த குட்டிங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து எதுக்காக என்னோட அம்மாவை கொன்னன்னு சொல்லி கேட்கிற விதமா கத்திட்டு வந்து இருக்குதுங்க. அதுங்க அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது சைட்ல அதோட அம்மாவை கொன்னாங்கல அந்த நபர் அங்க வந்து அந்த ரெண்டு குட்டிங்களையும் சுடுறதுக்காக கண்ணை நீட்டுறாரு. அப்ப அந்த நபர் பார்த்தீங்கன்னா அந்த புலியை ஷூட் பண்ணான்னு சொல்லி கண்ணை வந்து தடுக்கிறாரு. இப்ப அந்த ரெண்டு குட்டிங்களையும் தோட கையிலே பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு குகையில வந்து விடுறாரு. தென் அந்த ரெண்டு குட்டிங்களுக்கும் சாப்பிடறதுக்காக இவரே பார்த்தீங்கன்னா பறவைகளை பிடிச்சிட்டு வந்து அதை சாப்பிடறதுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஃபுட்டானது அந்த ரெண்டு குட்டிகளும் எடுத்து போனதை இவர் பார்த்ததுக்கு அப்புறமா இனிமே அதுக்கு பொழைச்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த குட்டி பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் இவருக்கு தோண வந்து ஆரம்பிக்குது. சோ மறுபடியும் அந்த குட்டிங்களை பாக்குறதுக்காக அந்த குகைக்கு வந்து வராரு. அங்க வந்து பார்த்தா ஒரு குட்டி புலியானது இறந்து போய் கிடக்கு. இன்னொன்னு எங்க போச்சுன்னு வந்து தெரியல. இது நடந்த கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா அந்த காட்டுக்குள்ள ஒரு புலியானது நிறைய மனிதர்களை அட்டாக் ஆனது பண்ணிட்டு இருக்கு. இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அது எந்த புலின்னு பாக்குறதுக்காக தேடி வந்து போறாரு. அப்படி தேடி போகும்போது அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய புலி ஒண்ணு நின்னுட்டு இருக்கு. இவர் இப்ப அந்த புலியை பார்த்துட்டு இருக்காரு. அந்த புலி இவரை பார்த்த மாதிரி நின்னுட்டு இருக்கு. பட் அந்த புலியானது என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல. அவர் எதுவுமே பண்ணாம அந்த புலி அங்கிருந்து கிளம்பி போயிடுது. அது போனதுக்கு அப்புறமா அது நின்னு அந்த இடத்து பக்கத்துல போய் இவர் பாக்குறாரு. பார்த்தா அவரோட ஒய்ஃப் அங்க இறந்து போய் வந்து கிடக்காங்க. ஆக்சுவலா இவர் கொலை பண்ண அந்த புலியோட குட்டி தான் இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே அட்டாக் ஆனது பண்ணிட்டு இருக்கு.